வணக்கம் நேயர்களே. ஆன்மீக விஷயங்கள் என்கிற வகையில் இன்றைக்கு ஒரு சந்தேகத்திற்கு விடை தேட முயலலாம். நிறைய பேர் என்ன கேட்கிறார்கள், தெய்வத்தை எந்த திசையில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும்? வீடுகளிலே என்றால் கூட தெய்வ திருமேனிகள் இருந்தால் பூஜை செய்வதற்கு பூஜை அறைகளிலெல்லாம் எந்த திசையில் வைக்க வேண்டும்? அதைவிட முக்கியம், எந்த திசையை பார்த்து நமஸ்காரம் செய்ய வேண்டும்? பல கோயில்களில் அடையாளம் போட்டு காட்டியிருப்பார்கள். துவஜஸ்தம்பத்திற்கு பக்கத்திலே, கொடிமரத்திற்கு பக்கத்திலே வடக்கு திசை நோக்கி விழுந்து நமஸ்காரம் செய்யும்படி, தண்டனிடும்படி காட்டியிருப்பார்கள். நீங்கள் பார்த்தால் தெரியும், கொடிமரம் அநேகமாக பல கோயில்கள் கிழக்கு நோக்கிய சந்நிதிகளை கொண்டவையாக இருக்கும். சில கோயில்கள் மேற்கு நோக்கிய சந்நிதிகளை கொண்டவையாக இருக்கும். கிழக்கு நோக்கிய கோயில்களாக இருந்தாலும் மேற்கு நோக்கிய கோயில்களாக இருந்தாலும் கொடிமரத்திற்கு அடியில் விழுந்து தண்டனிடும்போது வடக்கு திசையை பார்த்து தண்டனிட முடியும். இது சரியாக வரும். ஆனால் வேறு சில சந்நிதிகள் வேறு திசைகளிலே கூட பார்த்தபடி இருக்கலாம். இதை கொஞ்சம் முறையாக புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். கிழக்கு என்பதுதான் சாதாரணமாக மானுட உலகத்தை பொறுத்தவரையில், பூமியை பொறுத்தவரையில் முதன் முதலாக வெளிச்சம் தோன்றுகிற திசை. எனவேதான் கிழக்கு நோக்கியதாக மங்களமான விஷயங்களை, நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் நினைத்தார்கள். கிழக்குதானே முதலில் நமக்கு சூரிய உதயம், சூரியனுடைய வெளிச்சம், அவ்வளவென்ன அதற்கு முன்னால் இருக்கிற வெளிச்சம் கிழக்கிலே தானே கிடைக்கிறது. கிழக்கு வெளுத்தது என்று தானே சொல்கிறோம். எனவே கிழக்கு நோக்கியதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். பல திருக்கோயில் சந்நிதிகள் கிழக்கு நோக்கியனவாக அமைவதற்கு அதுதான் காரணம். சில நேரங்களில் கடற்கரை பகுதிகளில் ஒரு திருக்கோயில் அமைகிறது என்றால், அந்த கடல் கிழக்கு பகுதியில் இருக்கும் என்றால் அப்போது சந்நிதி கிழக்கு நோக்கியதாக இருக்காது, மேற்கு நோக்கியதாக இருக்கும். கிழக்கு மேற்கு என்பதை அடிப்படையாக வைத்து கொண்டுதான் பல தெய்வ திருமேனிகளை கிழக்கையோ அல்லது மேற்கையோ பார்த்தபடி எழுந்தருளச் செய்தார்கள். நம்முடைய வீடுகளிலேயும் கூட பூஜை அறைகளில் அல்லது மற்ற இடங்களில் தெய்வ திருமேனிகளை பூஜைக்காக எழுந்தருளச் செய்யும் போது இந்த திசைகளை நினைவில் வைத்துக்கொள்வது என்பது நல்லது. சரி, வேறு திசையில் தெய்வ திருமேனிகள் இல்லையா என்றால் உண்டு. நடராஜ பெருமானுடைய சந்நிதி எப்போதுமே தெற்கு நோக்கியதாகத்தான் இருக்கும். ஆடல் வல்லானாக இருக்கிற அந்த அம்பலவாணர் தெற்கு நோக்கித்தான் ஆடிக்கொண்டிருப்பார். எந்த திருக்கோயிலாக இருந்தாலும் பார்க்கலாம். நாம் பிராகாரத்தில் வலம் வரும்போது தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தெற்கு நோக்கியபடி, அதாவது அது வடக்கு பிராகாரமாக இருந்தாலும் தெற்கு நோக்கியபடி அவர் ஆடிக்கொண்டிருப்பார். எனவே தெற்கு நோக்கிய சந்நிதிகளில் பிரதானமானது நடராஜ பெருமானுடைய சந்நிதி. அதே போல கோஷ்டமூர்த்தமாக இருந்தாலும் சரி, தனி சந்நிதியில் இருந்தாலும் சரி, தட்சிணாமூர்த்தி தெய்வம் தெற்கு பார்த்தபடிதான் இருப்பார். தட்சிணாமூர்த்தம் என்று சொல்லும் போதே தெற்கை பார்த்தவர், தட்சிணம் என்றால் தெற்கு, தெற்கை பார்த்தவர் என்றுதானே பொருள். தமிழிலே தென்முகக் கடவுள் என்பார்கள். தெற்கு திசையை பார்த்தபடி இருக்கிற தெய்வம் என்று பொருள். இந்த இரண்டு சந்நிதிகள் தவிர பல நேரங்களில் அம்பாள் சந்நிதிகள் தெற்கு நோக்கிய சந்நிதிகளாக இருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டு கோயில்கள் பலவற்றில் அம்பாளுடைய சந்நிதிகள், பராசக்தியினுடைய சந்நிதிகள் தெற்கு நோக்கியபடி இருக்கும். அம்பாள் சிவலிங்கத்திலேயே சேர்ந்து இருக்கிறாள் என்று கணக்கு. அந்த கணக்கில் பார்க்கும்போது அவள் சிவலிங்கத்திலேயே யோக சக்தியாக இருக்கிறாள். சிவலிங்கத்தினுடைய ஆவுடையார் என்று சொல்கிறோமே, அந்த பீடமே அம்பாள். பீடத்திற்கு மேலே இருக்கிற பாணம் ஐயனுடைய பகுதி. இந்த நிலையில் அவள் யோக சக்தி. யோகம் என்றால் இணைந்திருப்பது என்று பொருள். சில நேரங்களில் சிவலிங்கத்திலே இருந்து பிரிந்து, ஆனால் சிவலிங்கத்திற்கு பக்கத்திலேயே அவள் இருப்பாள். ஒன்றாக இருக்கிற இறைவன்தான் ஆணும் பெண்ணுமாக வாழ்வியலை காட்டுவதற்காக இரண்டாக பிரிகிறான் என்கிற நிலையில் அவள் போக சக்தியாக, அனுபவத்தை குறிக்கக்கூடிய போக சக்தியாக பக்கத்தில் இருக்கிறாள். அது மாத்திரமல்ல, அந்த போக சக்திக்கு மனோன்மணி சக்தி என்றே கூட பெயர் உண்டு. மன உன்மணி, உள்ளத்திலே இருக்கிற ஆற்றலை எழுப்புபவள். சிவனுடைய உள்ளத்தில் இருக்கிற ஆற்றலை கூட அந்த சக்தி தான் எழுப்புகிறாள், மனோன்மணி சக்தி.
இவை தவிர தனியாக அவள் சில நேரங்களில் பிரிந்து வருகிறாள். உள்ளுக்குள்ளே மூலவர் சன்னிதானம் இருக்கும். முதல் பிராகாரம், இரண்டாம் பிராகாரம் தாண்டி மூன்றாம் பிராகாரத்தில் அந்த அம்பிகை தனிச்சந்நிதியில் கோயில் கொண்டிருப்பாள். அவளுக்கு வீரசக்தி என்று பெயர். எல்லா நேரத்திலேயும் சக்தி தனியாக வரவேண்டிய அவசியமில்லை. ஆனால் எப்போது வீரத்தை பிரயோகம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகிறதோ அப்போது அவள் வீரசக்தியாக பிரிந்து வருகிறாள் என்று கணக்கு. இப்படி வீரசக்தியாக பிரிந்து வரும்போது அநேகமாக தெற்கு பார்த்த சந்நிதியில் அவள் எழுந்தருளியிருப்பாள். சில நேரங்களில் கிழக்கு பார்த்த சந்நிதியில் ஐயனுடைய சந்நிதிக்கு பக்கத்திலேயே பேரலாக இரண்டு சந்நிதிகளும் அமைந்திருக்கும். எப்போதெல்லாம் தெய்வம் உக்கிரமாக இருக்கிறதோ, கோபம் கொண்டவாறு இருக்கிறதோ, ஏன் கோபப்பட வேண்டும்? தவறு செய்தால் அதை தண்டிக்க வேண்டும், கோபப்பட வேண்டும், உக்கிரமாக எழுந்தருள வேண்டும் என்றால் அந்த நிலைகளில் வடக்கு நோக்கிய சந்நிதியில் அந்த தெய்வம் எழுந்தருளுவதை பார்க்கிறோம். பல ஊர்களில் பார்க்கலாம். துர்காதேவி, முப்பாத்தம்மன், படவேட்டம்மன் இப்படிப்பட்ட தெய்வங்கள் தவறு செய்தால் தண்டிப்பார்கள், இல்லையென்றால் மென்மையாக இருப்பார்கள். வடக்கு நோக்கிய சந்நிதியில் இந்த தெய்வங்களை நாம் தரிசிக்கலாம். எப்படியாக இருந்தாலும் எல்லா திசைகளும் இறைவனுக்கு பொருத்தமான திசைகள். முறையான வழக்கத்திற்காக கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ இறைவன் எழுந்தருளி இருக்கும்போது வடக்கு நோக்கி நாம் தண்டனிடலாம். குருவை கூட தெற்கு பார்த்தவர்களாக எழுந்தருளச் சொல்லுவது வழக்கம். காரணம், என்னதான் தெய்வம் என்றாலும் அந்த திருவருளை நமக்கு காட்டிக் கொடுப்பவர்கள் குருமார்கள்தாமே. எனவேதான் குருமார்கள் அந்த ஆதி குரு தட்சிணாமூர்த்தி எப்படி தென்திசை பார்த்திருக்கிறாரோ குருமார்களும் தென்திசை பார்த்து அமர்வார்கள். அப்போது நாம் அவர்களை வடக்கு நோக்கி, நாம் பார்க்கிற திசை வடக்காக இருக்கும், அவர்கள் தென்திசை நோக்கி இருக்கும்போது வடக்கு நோக்கி நாம் அவர்களுக்கு நமஸ்காரம் செய்யலாம். சாதாரணமாக தெற்கு நோக்கி நமஸ்காரம் செய்கிற வழக்கமில்லை. அது யமனுடைய திசை என்பதனால் தெற்கு நோக்கி நமஸ்காரம் செய்கிற வழக்கமில்லை. வடக்கு நோக்கி நமஸ்காரம் செய்வது என்பது உச்சிதமானது. தெய்வத்தை பொறுத்தவரையில் அந்த தெய்வத்திற்கு எல்லா திசைகளும் சொந்தம் என்பதை நினைவில் வைத்து கொண்டால் அது நமக்கு தெய்வத்தின் அருளை நன்றாக பெற்றுக் கொடுக்கும்.